உள்ள தகப்பனே, கிருபையாய் தந்திருக்கிற இந்த புதிய நாளுக்காக நன்றி ஆண்டவரே. இந்த மாதத்தின் இருபதாவது நாளுக்காக தேவனுக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஸ்தோத்திரம், பரிசுத்த ஆவியான திரியேக தேவனுக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் கூட ரட்சிப்பு என்கிற தலைப்பின் கீழ் வருகிற வாக்குத்தத்தங்களை விசுவாச அறிக்கையிட்டு ஜெபிப்போம். யோவான் மூன்று மூன்று. இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்றார். ரெண்டு கொரிந்தியர் ஐந்து பதினேழு. இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாயிருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தகப்பனே, உம்முடைய வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம் என் ராஜா. ஆவியானவரே, நீர் சொன்ன வார்த்தையின்படியே அப்பா, நாங்கள் பாவத்துக்கு மரித்து பரிசுத்த ஆவின் அபிஷேகத்தை பெற திருமுழுக்கு ஞானஸ்நானம் எடுக்கும் பொழுது கர்த்தர் எங்களை நீ புதிய மனுஷனாய் மாற்றுகிறீர் ஆண்டவரே, புது சிருஷ்டியாய் எங்களை உருவாக்குகிறீர் என் ஆண்டவரே. எங்களுக்குள்ளான எல்லா பழையவைகள் ஒளிந்து போயின, எல்லா பாவங்கள் ஒளிந்து போய் எங்களை புதிய சிருஷ்டியாய் மாற்றுகிற கிருபைக்காக நன்றி ஆண்டவரே. பாவம் எங்களை மேற்கொள்ளாதபடிக்கு உம்முடைய பரிசுத்த ஆவியானவர் அனுதினமும் எங்களுக்குள்ளே வாசம் செய்து எங்களை போதித்து வழிநடத்தி வருகிற கிருபைக்காக நன்றி அப்பா, நன்றி தகப்பனே. தேவாதி தேவரீர் இறங்குவீராக. எங்கள் மரண பரியந்தமும் கர்த்தாவே இந்த பரிசுத்தத்தை நாங்கள் காத்துக்கொள்ள கிருபை தாங்கப்பா. குற்றமற்றவர்களாய் ஆண்டவரே உம்மை நாங்கள் எதிர்கொண்டு வரத்தக்கதான கிருபை தருவீராக. தேவாதி தேவன் இரவு இறங்குவீராக. எங்கள் ஒவ்வொருவருக்காக உம்முடைய பரிசுத்த சரீரத்தை கொல்ல கொடுத்தீர் ஆண்டவரே. ஜீவபலி ஆனீர் ஆண்டவரே. உம்முடைய சரீரத்தில் இருந்து எல்லா சொட்டு ரத்தமும் எங்களுக்காக சிந்தப்பட்டதே அப்பா. அந்த விலையேற பெற்ற பரிசு ரத்தத்தினால ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே எங்கள் சிந்தனையை கழுவி சுத்திகரிக்கிறீங்க, எங்கள் இருதயத்தை கழுவி சுத்திகரிக்கிறீங்க அப்பா. தகப்பனே, எங்களுடைய பாவங்கள் அற சுத்திகரித்து எங்களை பரிசுத்தப்படுத்துகிற எங்கள் தேவனுக்கு மகா ஸ்தோத்திரங்கள் கனம் உண்டாவதாக தகப்பனே. அப்பா, உம்மை நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம், துதி கன மகிமை ஏறெடுக்கிறோம் எங்கள் பிதாவே, உமக்கு மகிமை உண்டாவதாக. ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்து இருபத்தி மூன்று வசனத்தில், சமாதானத்தின் தேவன் தாமே உங்களை முற்றிலும் பரிசுத்தமாக்குவாராக, உங்கள் ஆவி ஆத்துமா சரீரம் முழுவதும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது குற்றமற்றதாயிருக்கும்படி காக்கப்படுவதாக. ரோமர் பத்து பதிமூன்று. ஆதலால் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிற எவனும் ரட்சிக்கப்படுவான். ஸ்தோத்திரம் அண்ணா ஆண்டவரே. தகப்பனே, ஆமீனப்பா. எங்களுடைய ஆவி ஆத்மா சரீரத்தை நீங்க உருவாக்கியிருக்கீங்க ராஜா. உங்களுடைய சித்தத்தை இந்த பூமியிலே நாங்கள் செய்யத்தக்கதாகத்தான். ஆமீன் தகப்பனே. இதை நாங்கள் ஒவ்வொரு மனுஷரும் அறிந்து கொள்ள கிருபை தாங்க. அதை அறிந்து கொள்ள வேண்டுமானால் பரிசுத்தாவியானவர் எங்களுக்குள்ளே வாசம் பண்ணியருள வேண்டும். ஆமீன் தகப்பனே. இந்த அபிஷேகத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இந்த கிருபை அருள் செய்யுங்க. உம்முடைய பரிசுத்த ஆவியானவர் வேண்டும் என்று தவிக்கிற ஏங்குகிற ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் இந்த கிருபை நீர் அருள் செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் அப்பா. தடைக்கப்ப தடைத்தப்படுகிற எல்லா விதமான தடைகள் உண்டாக்குகிற அந்தகார கிரியைகள் எல்லாவற்றையும் கட்டி ஜெபிக்கிறோம் என் தகப்பனே. அப்பா பிதாவை இறங்குவீராக. பிள்ளைகளோடு வாசம் பண்ணி வழி நடத்துங்க, உண்மையை உங்களுக்கு வெளிப்படுத்துங்க என் ராஜா. உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் என் தகப்பனே. ஒவ்வொருவருக்கும் இந்த பூமியில கொடுக்கப்பட்டிருக்கிற பரலோக வேலை ஒன்று இருக்கிறது. அதை அறிந்து கொண்டு அதன்படி நடக்கக்கூடிய கிருபை தாங்கப்பா. தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஒவ்வொரு குடும்பத்தையும் வேலி அடைப்பீராக. கணவன் மனைவி பிள்ளைகள் என்று கர்த்தர் வேலி அடைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. சமாதானத்தினால் நிரப்புங்க இயேசப்பா. உமக்கே நாங்கள் மகிமை செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு குடும்பத்தின் தேவைகள் சந்திக்கப்பட அருள் செய்வீராக. நன்றி அப்பா. யோவான் ஒன்று பனிரெண்டு. அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். அமீன் தகப்பனே, ஹல்லேலூயா. உம்மை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு மாத்திரமே இந்த கிருபை அருள் செய்யப்படுகிறது. அமீன் தகப்பனே, இறங்குவீராக அப்பா. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பிடிக்காதவங்க யாரும் இருக்க முடியாது. எல்லா சகோதரனுக்கும் சகோதரிக்கும் உம்முடைய தியாகம் பிடித்திருக்கு, உம்முடைய அன்பு பிடித்திருக்கு என் தகப்பனே. அப்பா உம்முடைய கட்டளைகளும் ஆண்டவரை அவங்களுக்கு ஏற்றுக்கொள்ள கிருபை தாங்க. ஆமீன் பிதாவை இறங்குவீராக என் ராஜா. தகப்பனே, உம்மை போல எந்த ஒரு தெய்வ மனுஷனும் உலகத்துல பிறக்கலையே, உம்மை போல எந்த ஒரு தெய்வமும் மரிக்கலையே அப்பா பிதாவே. உம்மை போல எந்த ஒரு தெய்வமும் உயிரோடு எழும்பவில்லையே. ஆமீன் தகப்பனே, நீர் இன்றும் சாட்சியா இருக்கிறீர். நீங்க ஆண்டவரே வாழ்ந்த இடங்கள் இன்றும் சாட்சி கொள் சொல்லிக் கொண்டிருக்கு. நீங்க மரித்து ஆண்டவரே கல்லறையில் வைக்கப்பட்ட இடம் இன்றும் திறந்து அது சாட்சியா நிற்கிறது ஆண்டவரே. உயிர்த்தெழுந்த இடம் சாட்சியா நிற்கிறதப்பா. நீர் மீண்டும் வரப்போகிற ஆவியானவரே, இதோ நாங்கள் சாட்சியா நின்று சொல்லுகிறோம் ஆண்டவரே. உம்முடைய வருகைக்கு ஆயத்தப்பட்டு கொண்டிருக்கிற ஒவ்வொரு கூட்டத்தையும் தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். உம்மை அறியாதபடி இருக்கிற பிள்ளைகளை தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா இறங்கி எல்லோருக்கும் ஆண்டவரே ரட்சிப்பை அருள் செய்கிற தேவன் நீர் ஆண்டவரே. இரக்கமாயிருப்பீராக, கிருபையாயிருப்பீராக. ஆட்கொண்டு வழிநடத்துங்கப்பா தகப்பனே. உம்முடைய ரகசிய வருகையிலே நாங்கள் அனைவரும் எடுத்துக்கொள்ளப்படும் மகாபாக்கியத்தை அருள் செய்யுங்க. உமக்கு நாங்கள் மகிமை செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. யோவான் மூன்று பதினாறு. தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரடி தந்திரு தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். நன்றி இயேசப்பா, நன்றி என் ஆண்டவரே. ஆமீன் தகப்பனை. உம்மை விசுவாசிக்கிறவர்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவர் அவரை விசுவாசிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆண்டவரே அவர்கள் கெட்டு போகாதபடிக்கு நித்திய ஜீவனை அருள் செய்கிறீர் ஆண்டவரே. ஆமீன். இந்த நித்திய ஜீவனானது நித்திய நித்திய காலமாக இரண்டாம் மரணம் என்று இராதபடிக்கு ஆண்டவரே உம்முடைய சமூகத்திலே நாங்கள் என்றும் ஜீவித்திருக்க முடியுமே. உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. இந்த பாக்கியத்தை எல்லா ஜனங்களுக்கும் கிடைக்க அருள் செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம் என் தகப்பனே. அப்பா பிதாவே இறங்குவீராக, இறங்குவீராக. இந்த பாக்கியம், இந்த மகா மேன்மையை ஒவ்வொருவரும் உணர்ந்து கொள்ளட்டும் தகப்பனே. அப்பா பிதாவே, எங்களுக்கு அருள் செய்த கர்த்தர் உம்மை அறியாதபடி இருக்கிற பிள்ளைகளுக்கு நீங்க அருள் செய்தள்ள வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஐயா. கர்த்தாவே இறங்குவீராக, இறங்குவீராக. நாட்கள் கொடிதாய் இருக்கிறது.
ஆண்டவரே, ஒவ்வொருவருடைய கண்கள் திறக்கப்படட்டும். ஆமீன். மன கண்கள் திறக்கப்படட்டும், இருதயம் திறக்கப்படட்டும் என் ராஜா. உமக்கு ஸ்தோத்திர ஆண்டவரே. எல்லா அடையாளத்தையும் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கோம் அப்பா. தகப்பனே, மத்தேயு இருபத்தி நான்காம் அதிகாரத்தில் நீங்க சொல்லியிருக்கீங்களே, யுத்தங்களையும் யுத்தங்களையும் செய்தி கேள்விப்படுவீங்கன்னு சொல்லியிருக்கீங்களே அப்பா. தகப்பனே, பூமி அதிர்ச்சிகள், கொள்ளை நோய்கள், பஞ்சங்கள் இதெல்லாம் வரும்பொழுது கடைசி காலத்துக்கான அடையாளம், நீங்க வரப்போறீங்க என்பதற்கான அடையாளம் என்று சொல்லப்பட்டிருக்கிறதே தகப்பனே. அந்த காலகட்டத்துக்குள்ள நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என் ராஜா. ஆமீன் தகப்பனே. அப்பா, நீங்க வர தாமதம் பண்றதே ஜனங்கள் இன்னும் ரட்சிக்கப்படாம இருக்கிறதுனால தான். ஆமீன் தகப்பனே. ஒவ்வொருவருக்கும் இந்த ரட்சிப்பின் ஆவி ஊற்றப்படும்படியாக ஒப்பு கொடுக்கிறோம். எல்லாருடைய மீறுதல் குறை குற்றங்களை மன்னித்து இறங்குவீராக அப்பா. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி அப்பா. கர்த்தர் இறங்கி ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆட்கொள்ள போவதுக்காக ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம் என் ஆண்டவரே. திரள் கூட்ட ஆத்துமாக்கள் உம்முடைய சமூகத்துக்கு வரப்போவதுக்காக நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. நீங்கள் இந்திய தேசத்தை ஆசீர்வதித்து பாதுகாத்துக் கொள்ளும். உலக நாடுகளிலும் உம்முடைய சமாதானம் உண்டாகட்டும். யுத்தங்கள் ஓய்ந்து ஒவ்வொரு நாட்டின் அதிபரும் சமாதானத்தை மாத்திரம் வாஞ்சிக்கத்தக்கதான கிருபை தருவீராக. உமக்கு நாங்கள் மகிமை செலுத்துகிறோம். உம்முடைய ஊழியக்காரர்கள், ஊழியக்காரிகள், தீர்க்கதரிசிகள், வேதாசிரியர்களை ஆசீர்வதியும். விசுவாசி பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. ஜாமக்கார ஜப வீரர்களை ஆசீர்வதிங்க. உடல் ஆரோக்கியத்தையும் பலத்தையும் கொடுங்க. கட்டுகள் அறுக்கப்பட்டு ஆண்டவரே உம்மை அறிகிற மெய்ஞானம் உண்டாகி ஆண்டவரே அக்கினி சுவாலையா எடுத்து பயன்படுத்துங்க. உங்களுடைய திட்டத்தை நாங்கள் ஒவ்வொருவரும் நிறைவேற்றத்தக்கதான கிருபை தாங்கப்பா. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன். நம் பிதாவாகிய தேவனுக்கும் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் பரிசுத்த ஆவியான திரியேக தேவனுக்கு ஸ்தோத்திரமும் துதியும் கனமும் மகிமையும் வல்லமையும் ஞானமும் பலமும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. ஆமீன், ஆமீன், ஆமீன்.